RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். சாலை பாதுகாப்பு மாத விழாவை முன்னிட்டு செங்குன்றத்தில் சாலை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு மிஷ்லின் டயர்ஸ் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு நிதி உதவியுடன் மைடில் சமூக நல நெட்வொர்க் மற்றும் யுனைடெட் வே மும்பை இணைந்து சென்னை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் ஒரு வார காலத்திற்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தி வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக சென்னை செங்குன்றம் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற சாலை விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் இலவச கண் பரிசோதனை முகாம், கலை நிகழ்ச்சிகள் நடத்தி பொதுமக்களிடையே சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மைடில் சமூக நல நெட்வொர்க் இயக்குநர் வில்லியம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மிஷ்லின் டயர்ஸ் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு தலைமை நிர்வாகி ஜனனி வரவேற்புரை நிகழ்த்தினார். செங்குன்றம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சோபிதா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு விதிகள் குறித்து சிறப்புரையாற்றினார். டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் மருத்துவர்களும் ஒருங்கிணைப்பாளர் இளமருது, சமூக ஆர்வலர் சர்மா ஆகியோர் மற்றும் இருசக்கர வாகன ஓட்டிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
உயிர் சேதமின்றி நாம் வாழ்வோம்.
அந்த வாகனம் ஓட்டக்கூடிய நபருக்கு வந்து குறிப்பாக அதற்குட்பட்ட லைசன்ஸ் இருக்கா, இதெல்லாம் வந்து செக் பண்ணி கரெக்டான அளவுக்கு இருந்தால் தான் நம்ம வந்து பாதுகாப்பாக போக முடியும். அதே மாதிரி சாலையில வரும் போகும் சமயத்தில் வந்து சாலை சாலை விதிகள் இருக்கு. அந்த சாலை விதிகளை பின்பற்றி ஒரு ஒரு வாகனத்திற்கும் குறிப்பிட்ட ஸ்பீடு லிமிட் இருக்கு. டூ வீலர்ஸ்னா இவ்வளவு, த்ரீ வீலர்ஸ்னா இவ்வளவு, ஃபோர் வீலர்ஸ் இவ்வளவு, பஸ்ஸஸ் இவ்வளவு, ஹெவி வெஹிக்கிள்ஸ் இவ்வளவு, அந்த மாதிரி ஒரு ஒரு வாகனத்திற்கும் குறிப்பிட்ட ஸ்பீடு லிமிட் இருக்கு. அந்த ஸ்பீடு லிமிட்டுக்கு உட்பட்டு பாதுகாப்பா நம்ம பயணம் செய்யணும். வாகனத்தை ஓட்டும் போது, இருசக்கர வாகனத்தை ஓட்டும் போது மெயினா வந்து தலைக்கவசம் கண்டிப்பா அணியணும். இருசக்கர வாகனத்துல வந்து ரெண்டு பேர் தான் போகணும். அதாவது ஓகனர் ஓட்டுநர் மற்றும் பில்லியன் ரெண்டு பேர், பின்னாடி ஒரு ஆள், ரெண்டு பேர் தான் போக முடியும், போகணும். அதுக்கு மேல வந்து யாரும் போகக்கூடாது. போறவங்களை வந்து ஹெல்மெட்டை போட்டு பாதுகாப்பா போகணும். குறிப்பிட்ட ஸ்பீட்ல நமக்கு எந்த இடத்துல ஏதாவது இந்த ரோடை எடுத்துக்கிட்டோம்னா கீப் லெஃப்ட், டூ வீலர்ஸ் எல்லாம் போறதுக்கு வந்து.
சப்போர்ட் பண்றோம், ஒரு ஒன் வீக் வந்து கண்டிப்பா நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் அவங்களே வந்து ரொம்ப ஆர்வமா எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்து ஆஹ் இந்த மாதிரி பிரைம் லொகேஷன்ஸ்ல இந்த ஆக்டிவிட்டீஸ் கண்டக்ட் பண்றதுக்கு எங்களுக்கு பெர்மிஷன்ஸ் கொடுத்து கோ ஹெட் கொடுத்ததுக்கு ஆஹ் ரொம்ப ரொம்ப நன்றிகள்.
அண்ட் சார் இவ்வளோ நேரம் சொன்ன மாதிரி நம்மளோட ரோட் சேஃப்டி அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எவ்ரிடே நம்ம எல்லாரும் கடைப்பிடிக்க வேண்டியது ஒன்று, இன்க்ளூடிங் ஹெல்மெட் அண்ட் டிராஃபிக் சிக்னல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணுறது. இது எல்லாமே வந்து one of the life skills. நம்ம கண்டிப்பாக நம்மளை நம்மளே ட்ரெயின் பண்ணிக்கணும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு. And uh, in also I would like to extend the thanks to the Auto Owners Association. எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி இந்த ஆக்டிவிட்டி நேத்துல இருந்து வர ஃப்ரைடே வரைக்கும் வேரியஸ் லொகேஷன்ஸ்ல திருவள்ளூர்ல நம்ம ஒவ்வொரு ஆக்டிவிட்டி நம்ம கண்டக்ட் பண்றோம். இன்னைக்கு மெடிக்கல் கேம்ப் இருக்கு. அஹ் அடுத்து நாங்கள் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸ் ட்ரைனிங் நாங்கள் பண்ண போறோம். அண்ட் ஒவ்வொரு வாரமுமே இந்த மாதிரி ஒரு பிரைம் லொகேஷன்ல அவேர்னஸ் கிரியேட் பண்ண போறோம். ஸோ.